වන අද දින මේ උත්සව භූමියට ප්‍රධාන අමුත්තන් සහ සම්භාවනීය ආරාධිත අමුත්තන්.
நாங்கள் திறந்து வைக்க இருக்கின்ற இந்த சுத்தமான குடிநீரை நீரை ஆசீர்வதியும். ஆண்டவரே, நீரே பலரூடாக எமக்கு இந்த நன்கொடையை அளித்திருக்கின்றீர். இதனை எமக்கு அளித்த நன்கொடையாளர்கள் இதை கட்டி முடிப்பது. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்படுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த குடிநீர் வசதிகளையும் இந்த பாடசாலையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
මේක එකපාර මීටර් 2000ක් ෆිල්ටර් කරොත් අපිට අවුට්පුට් එක එන්නේ සාමාන්‍යයෙන් මේ 750 700ක් වගේ තමයි.
භාගය.
ඔව්. තුනෙන් දෙකක් අපට යනවා.
ඔව් දැන් මේක මේන්ටේන් කරන්න.
Glass of water.
මේක ෆිල්ටර් වෝටර්.
පොඩ්ඩක්
මේක තමයි
ආ ආ.
හරි සර්.
ඩොක්ටර්.
නෑ සර්. ගමේ පේරන්ට්ස්.
No.
பிரிவின் தளபதி கருத்தின் கிணங்க இராணுவ வீரர்களின் செயல்பாடு திட்டமானது நிர்மாணிக்கப்பட்டு அதனை இன்றைய தினம் இந்த பாடசாலைக்கு பெரும் மக்களுக்கும் மாணவர்களுக்கும் உத்தியோகபூர்வமாக கையளிக்கும் நிகழ்வையை நாம் இணைந்துள்ளோம்.
පොඩි බබාට.
வணங்கியே வரவேற்போம் வருகவே, செந்தமிழில் கவி பாடி உளமாற வரவேற்போம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குறள் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குறள் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சொந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உமை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சொந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உமை வணங்குவோம். அவையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சனி தனி த ப த ப ம ப ம க க ம ப சனி தனி த ப த ப ம ப ம கரி வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
මගේ සුරංගනී කොහෙද යන්නේ?
எமக்களித்தவர்கள் நன்கொடையாளர்கள், தேசத்தை காத்து நிற்கின்ற இராணுவ வீரர்கள். அவர்களை நன்றியோடு நினைக்கின்றோம். ஏனெனில் அவர்களுக்கு தெரியும் மனித வாழ்வின் வரம் என்பது மகிழ்தலும் மகிழ்வித்தலும் என்பதாகும்.
මෙම
எமது இனிய அழைப்பை ஏற்று தமது பெருமதியான வருகையை பதிவு செய்து ஆசி வழங்கிய கட்டுக்காரன் குடியிருப்பு பங்கு தந்தை அருட்பணி மேரி பெஸ்டியன் அவர்களே,
අද දින කට්ටුකාරන් කුඩිරුප්පු පාසලේ
நம்மன் ஆலய குருக்கள் ஸ்ரீமான் ஜெயராஜா அவர்களுக்கும் நன்றியை பதிவு செய்கின்றேன்.
තලයිමන්නාරම ශ්‍රී
வருகதந்த பிரதம விருந்தினர் முதன்மை அதிதி 54வது படைப்பிரிவின் கட்டளை தளபதி அதிகாரி கௌரவ மேஜர் ஜெனரல் சந்திர அபேகோன் அவர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். திறக்கும் கேட்கும் போது கிடைக்கும் என்ற ஜீசஸின் வார்த்தையை நிறைவேற்றிய நன்கொடையாளர் திருமதி டாக்டர் மினஞ்சலா சாணிகா விஜயகுணசேகர அவர்களுக்கும் எம் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகள் பல உரித்தாகட்டும். இணைந்து ஒரு குழுமமாய் நட்போடு உவந்தளித்து வருகை தந்த கணக்காளர் அக்கவுண்டன்ட் திருமதி ஆஷா நிரோஷினி லொகுவிதான அவர்களுக்கும் எங்கள் நன்றிகள்.
ඒ වගේම
திரு தரிந்த கசூன் லியனகே கணக்காளர் மிசிஸ் திலினி நதிஷானி பெரேரா அவர்களுக்கும் எங்களது நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம்.
ඒ වගේම
இரண்டாவது படைப்பிரிவின் கட்டளை அதிகாரி கௌரவ பிரிகேடியர் ரசிக்க குணசேன ஆகியோருக்கும் ஆத்மார்த்தமான நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம்.
සෑම
என் ஞாபகத்தின் செல்வேரி 11வது படைப்பிரிவு இராணுவ முகாமில் கூட்டம் ஒன்று நடந்தது. அதில் எங்கள் நீர் தேவையை கேட்டு அறிந்து அன்று முதல் இன்று வரை காலை முதல் மாலை வரை வெயில் மழை பாராது பசியோடும் களைப்போடும் தமது உடல் உழைப்பையும் சிந்தனையையும் நேரத்தையும் எமக்களித்த இந்நிகழ்வு சிறப்புற அமைய செல்வேரி 11வது படைப்பிரிவு இராணுவ முகாம் உயர் அதிகாரிகள் லெப்டினன்ட் கேர்னல் தம்பிக்க வீரசிங்க CRO மக்கள் இணைப்பு அதிகாரி அவர்களுக்கும் எங்கள் நன்றிகள் உரித்தாகட்டும். படைப்பிரிவு முகாம் பொறுப்பதிகாரி மேஜர் அமல குரு இன்னும் அவரோடு இயந்த லெப்டினன்ட் கேர்னல் அபயசிங்க அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். தொழில்நுட்ப கலைஞர்கள், உதாரணமாக கட்டடக் கலைஞர், பிளம்பர், பெயிண்டர், எலக்ட்ரீஷியன்ஸ் அனைவரையும் நன்றியோடு நினைக்கின்றோம்.
ඒ වගේම
வருகை தந்த வலய கல்வி பணிப்பாளர் பணிமனையில் இருந்து வந்த அதிகாரி திரு பி சந்தியோகு, மன்னார் கோட்டக்கல்வி பணிப்பாளர் திரு எம் சிவானந்தன், கல்வி மற்றும் தொழில் வழிகாட்டல் அதிகாரி CGO வலய கல்வி பணிமனை மன்னார் அவர்களுக்கும், எங்கள் சகோதர பாடசாலையில் இருந்து அழகான நடனத்தை தந்த மாணவர்கள், நடன குழுவினர், தலைமன்னார் பியர் GTMS அதிபர் அருட் சகோதரி மேரி மெக்டலின் அவர்களுக்கும், கரகாட்ட குழுவினருக்கும், ஏனைய அழைக்கப்பட்ட சகோதர பாடசாலை அதிபர் மன் சென்ட் லோரன்ஸ் RCTMS அதிபர் அனைவருக்கும், திருமதி பரதநாட்டிய கலைஞரை ஆற்றுப்படுத்திய நடனாசிரியர் திருமதி ஜே சுனேகா அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம்.
මන්නාරම
வருகை தந்த பிரதேச சபை உறுப்பினர்கள், அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், சமூக ஆர்வலர்கள், நலன் விரும்பிகள், அன்பர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறுவதோடு, இறுதியாய் இந்நிகழ்வை உலகறியச் செய்யும் ஊடகவியலாளர், ஊடக கடமையை செய்து கொண்டிருக்கும் வீரகேசரி ஊடகவியலாளர் திரு விஜி வாஸ்கூஞ்சன் அவர்களுக்கும், ஏனைய ஊடகவியலாளர் திருவாளர் பெலிஸ்டஸ் பச்சேக் அவர்களுக்கும் நாங்கள் நன்றியோடு இந்த நாளை நினைவு கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.